ஒரு மருத்துவ முறையில் எப்படி நமக்கு அந்த மருந்து கூட்டிக்கிட்டே போகிறோம், நாளாக நாளாக கொடுக்குற முதல் டோஸ்லேயே சரியாச்சுன்னா ரெண்டாவது டோஸுக்கு வேலை இல்லை. அப்போ நீங்கள் இன்ப துன்பத்தை இறைவன் உங்களுக்கு ஊட்டும் போதே இது இறைவன் தந்ததுன்னு நினச்சி கையெடுத்து கும்பிட்டு திருவருள் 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 என்று அனுபவித்து தொலைச்சிட்டிங்கன்னா அடுத்த வினை வராது. அறிவுக்குள்ள எதுவாயினும் இது திருவருள். அதோட சரி, அதுக்கு மேலே ஆராய்ச்சியெல்லாம் பண்ணிட்டு கூடாது. ஏன் இது நடந்துச்சு, இது ஏன் இப்படியாச்சு, அது ஏன் அப்படியாச்சு, அவன் ஏன் அப்படி சொன்னான், இவன் ஏன் இப்படி பண்ணான் அப்படிங்கிற ஆராய்ச்சி தூக்கி போட்டுட்டு திருவருள் இது நமக்கு ஆகும் என்று கூட்டி வைத்தது. எனவே நடந்தது திருவருள். அப்போ நாம் என்ன எடுத்துக்கணும்? திருவருள்னு நினச்சிக்கணும். மகிழ்ச்சியும் வேண்டாம், துன்பமும் வேண்டாம். அப்படி அறிவை கொண்டு போய் நடுநிலையில் நிறுத்திக்கிட்டீங்கன்னா வேறொரு துன்பமோ வேறொரு இன்பமோ உங்களை கொடுத்து பக்குவப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் அடிப்படைங்க.